நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் THANGAPANDI பேசுகிறேன் நண்பர்களே, டிஎன் ஆல் டிரைவர் அசோசியேஷன்லேருந்து. இந்த காணொலி எதுக்காக அப்படின்னா, நிறைய நண்பர்களை எனக்கு ஃபோனில் கேட்டீங்க, புதிய நண்பர்கள் இந்த சங்கத்தில் சேர்றதுனால என்ன பலன்? எல்லா சங்கம் மாதிரி தானே இந்த சங்கமும், இதில் மட்டும் என்ன ஸ்பெஷலாக இருக்குது? உண்மைதான் நண்பர்களே, சங்கம் அப்படின்னாலே ஒன்று தான், இல்லைன்னு நான் சொல்லலை. சங்கம்னா உதவி பண்ணுறதுக்கு தான் சங்கம். டிஎன் ஆல் டிரைவர் அசோசியேஷன் கண்டிப்பான முறையில் அதில் கொஞ்சம் விதிவிலக்கு. காரணம், நம்மளுடைய நோக்கம், முதல் நோக்கம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நண்பர்களுக்கு உதவி. உதவின்ற ஒரு விஷயத்துக்காக மட்டுமே டிஎன் ஆல் டிரைவர் அசோசியேஷன் மிகப்பெரிய அசுர வளர்ச்சி ஏற்பட்டது. அந்த உதவியில் முன்னாடி நிற்கிறது நம்ம டிஎன் ஆல் டிரைவர் அசோசியேஷன் அப்படின்றத தெரியப்படுத்திக்கிறேன். சங்கம் அப்படின்றதையும் தாண்டி இது ஒரு குடும்பம். டிஎன்ஏடிஏ அப்படின்னா இந்த அஞ்சு எழுத்து வந்து ஒரு மந்திரம். நம்ம ஓட்டுநர் இனத்தை நமக்குள்ள நாமளே நண்பர்களாக உருவாக்கக்கூடிய ஒரு மந்திரம். இது எப்படி அப்படின்னு நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா நிறையா உதாரணங்கள் இருக்கு. இன்றைக்கி ரெண்டு லட்சத்தி பதினாறாயிரம் சில்லற நண்பர்களை வச்சு இயங்கின ஒரு சங்கம். ஓ ஒரு ஒரு மாவட்டத்தில் இருக்கிற நண்பர் இன்னொரு மாவட்டத்தில் இருக்கிற நண்பரை தெரியாது. அப்பேற்பட்ட நண்பர்களை பூரா நண்பர்களாக்கி கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு சங்கம் உருவாக காரணமாக இருந்த ஒரு சங்கம் அப்படின்றப்ப அந்த இடத்துலேயே ஓட்டுநர்கள் பத்து பேர் அந்த சங்கத்தில் சேர்றாங்கன்றப்ப அது ஒரு முன்னேற்ற வளர்ச்சி தான். இந்த மாதிரி நண்பர்களை சொந்தங்களாக மாற்றக்கூடிய திறமை இந்த டிஎன்ஏடிஏவுக்கு உண்டு. இரண்டு ஓட்டுநர்களை சம்பந்திகளாக பொண்ணு கொடுத்து பையனை பொண்ணு பையனை கல்யாணம் பண்ணி வச்சு சம்பந்திகளாக மாற்றிய சரித்திரம் அப்படின்றது நம்ம டிஎன் ஆல் டிரைவர் அசோசியேஷனுக்கு உண்டு. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா இதனுடைய நோக்கம், நம்ம டிஎன்ஏடிஏவில் இருக்கிற உறுப்பினர்கள் அனைவரையும் ஐடி கார்டு வாங்க மட்டும் உறுப்பினர் கிடையாது, அவங்களை எல்லாமே சங்கத்தினுடைய ரெக்கார்டு பயோலா அதில் உறுப்பினராக ஏற்றி கொண்டு வருவோம் அப்படின்றத தெரியப்படுத்திக்கிறோம். அதன் பிறகு அனைத்து ஓட்டுநர்களையும் ஓனர்களாக மாற்றணும் அப்படிங்கிறது நம்ம டிஎன்ஏடிஏவினுடைய கொள்கை. எப்படி இது சாத்தியம்னு நிறையா பேர் கேட்பீங்க வீடியோ பார்த்தோன்னையா. முடியும் நண்பர்களே, ரொம்ப சாதாரண விஷயந்தான். இதுக்கு மலையை புரட்டணுன்ற விஷயம்லாம் கிடையாது, சாதாரண விஷயம். எல்லாரையும் ஓனராக்கலாம். ஓட்டுநர் இனத்தில் உள்ள அத்தனை டிரைவர் இன நண்பர்களையுமே ஓனர்களாக மாற்ற முடியும். அதற்கான அருமையான ஐடியாக்கள் கையில் இருக்குது. அதை நாம் கண்டிப்பாக செஞ்சு காட்டுவோம். அத்தனை நண்பர்களையுமே ஓனர்களாகவும் மாற்றி காட்டுவோம் அப்படின்றதையும் நான் தெரியப்படுத்திக்கிறேன். அதுக்கப்புறம் டிஎன் ஆல் டிரைவர் அசோசியேஷனில் என்ன ஸ்பெஷல்னு கேட்டிங்கன்னா, ஒரு வருடம் சந்தா கிடையாது.
பயணிங்க. எங்கள் மேலே உங்களுக்கு நம்பிக்கை வரட்டும், உங்கள் மேலே எங்களுக்கு நம்பிக்கை வரட்டும். அதன் பிறகு கூட்டம் போட்டு சந்தா வாங்கலாமா, வாங்கினா அதுக்கான நலத்திட்டங்கள் என்ன அப்படின்றத தெரியப்படுத்தியிருக்கோம். சப்போஸ் நிரந்தரமான சந்தா இல்லாத ஒரு சங்கமாக அறிவித்தாலும் அறிவித்தது தான். இது எப்படி முடியும் அப்படின்னு யோசிப்பீங்க. முடியும் நண்பர்களே, தாராளமாக முடியும். ஏன்னா முன்னாடி இருக்கிற விஷயங்களை நாம் இப்போ யோசிக்கும்போது அதை தகர்த்தெறிஞ்சிட்டாலே நம்ம போகிறதுக்கான பாதை வந்துடும் அப்படின்ற விஷயத்தில் காலப்போக்கில் டிஎன் ஆல் டிரைவர் அசோசியேஷன் சந்தா இல்லாத ஒரு சங்கமாகவே மாறுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதுக்கு டெமோ பார்க்குறதுக்காகத்தான் இப்போ இந்த ஒரு வருட சந்தா இல்லை அப்படின்ற அறிவிப்பு கொடுத்துருக்கோம். இப்பையும் நம்மால் முடிஞ்ச உதவிகள் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். நண்பர்கள் இரண்டு பேர் இறப்புக்கு ஐடி கார்டு அடித்த பணத்தில் மீதி இருந்ததில் ஐயாயிரம் ஐயாயிரம் கொடுத்துருக்கோம். முடியாத நண்பர்கள் இருக்கிறாங்க, அவங்களுக்கு உதவி தேவைப்பட்டப்ப நண்பர்கள்ட்டே உங்களால் முடிஞ்ச உதவி செய்யுங்கன்னு சொல்லி கேட்டு வாங்கி கொடுத்துட்டோம். அப்படின்றப்ப சந்தா இல்லாமலும் சங்கம் நடத்த முடியும் அப்படின்றத வே அதாவது டெமோ பார்க்குறதுக்காகத்தான் இந்த ஒரு வருட சந்தா இல்லாமல் அப்படின்னு அறிவித்தோம். அதுவும் நல்ல முறையில் போயிட்டுருக்கு. இது சிறப்பாக தொடரும் பட்சத்தில் மீண்டும் நிரந்தரமாகவே சந்தா இல்லாத ஒரு சங்கமாக அறிவிக்க வாய்ப்பு இருக்குது. இது மற்ற சங்கத்தில் செய்கிறாங்களான்னு கேட்டால் எனக்கு தெரியாது. டிஎன் ஆல் டிரைவர் அசோசியேஷன் சங்கத்தில் ஒரு வருட சந்தா கிடையாது. அத்தனை உறுப்பினர்களையும் சங்கத்தினுடைய ரெக்கார்டு பயோலா உறுப்பினர்களாக மாற்றுவோம். அனைத்து நண்பர்களையும் ஓனர்களாக மாற்றுவதற்கான அத்தனை வேலைகளையும் நடத்துவோம், மா ஓனர்களாக்குவோம். நடந்துட்டுருக்கு. அது இன்னும் கொஞ்சம் நாள் ஆகும். அதுக்கு முதல்ல நண்பர்களுடைய ஒற்றுமை, நம்பிக்கை, இதில் இரண்டும் நமக்கு ஒத்துழைப்பாக கிடைக்கணும். அது கிடைக்கிறதுக்காக போராடிட்டுருக்கோம். அது கிடைச்ச உடனே ஒவ்வொரு நண்பர்களையாக ஓனர்களாக மாற்றி கொண்டு வருவோம் அப்படின்றதையும் தெரியப்படுத்திக்கிறேன். இதுதான் டிஎன் ஆல் டிரைவர் அசோசியேஷனுடைய எப்படி சொல்கிறது, மற்ற சங்கங்களுக்கும் டிஎன் ஆல் டிரைவர் அசோசியேஷனுக்கும் உள்ள வித்தியாசம் அப்படின்றத நண்பர்களுக்கு தெரியப்படுத்திக்கிறேன். வாங்க நண்பர்களே, ஒரே குடும்பமாக இருப்போம், ஒன்றா இருப்போம், ஒற்றுமையாக போராடுவோம். நமக்கான ஏகப்பட்ட நல விஷயங்கள், நலத்திட்டங்கள் நம்ம அரசாங்கத்திட்ட இருந்து வாங்க வேண்டியது இருக்குது. அதை வாங்கிறதுக்கு ஒன்று சேருவோம், ஒற்றுமையாக போராடுவோம். நன்றி அன்பர்களே.